ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிங்க சேலம் வரலட்சுமியில் மஹாலில் வந்துட்டு எக்ஸிபிஷன் வந்து வச்சுருந்தாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போயிருந்தோம். வீட்டிலேருந்து கிளம்பும் போது என்னவோ நம்ம அங்கே போயிட்டு எல்லாம் வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும், ரசிக்கணும், ஆனால் வந்துட்டு எதையுமே வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஐட்டம் வச்சுருந்தாங்க. என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா கிளாத்துலேருந்து, ஃபர்னிச்சர் ஐட்லேருந்து, மேக்கப் திங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு வந்துட்டு அங்கே போய் பார்த்ததுமே இந்த மாதிரி செயின் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. டாலர் செயினோட தோடு வச்சு வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் செஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கைவினை பொருள் தான், மண்ணிலேயே செஞ்சு கலர்லாம் வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா முத்து முத்தாக வந்து தொங்குற மாதிரி தோட்லேயும் சரி, இந்த டாலர்லேயும் பார்த்திங்கன்னா பிள்ளையார் வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இந்த தோட்லேயும் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நல்லா பிடிக்கிற மாதிரி கிளிப்பு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க பட்டனோட. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் இது வந்து யூஸ் பண்ணவே இல்லை. பாப்பாக்காக தான் வாங்கி வச்சுருக்கேன். ரேட்டும் பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபாய் தாங்க வந்துச்சு. எப்போ யூஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. இந்த பிள்ளையார் மாடல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.